இவருக்கு 15% தான் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு மருத்துவர் சொன்னாங்க. நிறைய குடிச்சு குடிச்சு லிவர் சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லிவர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் பொண்ணவே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. சுகர் 800க்கும் மேலே போயிடுச்சு. அப்போ இவர் என்ன கண்டிஷன் இருந்திருப்பார்?
கிட்னி வந்து கிட்னி ஃபெயிலியர். கிட்னி வந்து 15% தான் வேலை செய்யுது.
வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க. ஓகே.
ஆமாம், அந்த எல்லாமே ப்ராப்ளம்.
ம் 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 பரவாயில்ல.
லிவரு, கிட்னி, ஹார்ட்.
அது மனசு கஷ்டம். அதாவது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது போனால் என் நோய் குணமாயிடாதா, ஏதோ ஒரு சில சூழ்நிலையில தப்பு பண்ணிடுறாங்க. ஆனால் அதுலேருந்து வெளியே வர முடியறதில்ல. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர்.
நடக்க முடியாத இருந்த நான் ஃபுல் டே ஆட்டோ ஓட்டுறேன்.
ம்
3 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு 3 கிலோமீட்டர் வாக்கிங் நடந்து வரேன்.
நடந்து வரீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த மூச்சு வாங்குதுங்களா?
ஆஹா, மூச்சு வாங்க கிடையாது. அந்த இருமல் வராது, மூச்சு இல்லை, எதுவுமே கிடையாது எனக்கு இப்போது.
ம் இப்போ சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு 386, 800 இருந்த சுகர் 386 வந்திருக்குது. கிட்டத்தட்ட 400க்கு மேலே சுகர் வந்து ஒரு 6 மாசத்துல குறைஞ்சிருக்கு. என்ன நேயர்களே, உங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கிட்னி ஃபெயிலியரா இருக்கா? கவலைப்பட வேண்டாம். சுகர் அதிகமாக இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இவருக்கு பார்த்தீங்கன்னாக்க கிட்னி ஃபெயிலியர் ஆகி பிபி சூட்டபிள் ஆயிடுச்சு. அதுக்கும் சேர்த்து அவருக்கு அழகான மருந்துகளை கொடுத்து அதுவும் சரி பண்ணியிருக்காங்க. உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆட்டோ டிரைவர் அண்ணா வந்திருக்காரு. கிட்னி 15% தான் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு டாக்டர் சொன்னார். டயாலிசிஸ் பண்ண தான் சொன்னாங்களாம். கிட்னியும் சரியாச்சு. இவர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், அதனால் லிவரும் நிறைய டேமேஜ் ஆச்சு. சுகரும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 700 800 எல்லாம் தாண்டி இருக்கு. இதெல்லாம் எப்படி சரியாச்சு? இன்னைக்கு ஆரோக்கியமாக எப்படி இருக்காரு? சித்த மருத்துவத்தில் நல்ல தீர்வு இருக்கு. அதுக்கான ரிப்போர்ட் நாங்கள் தெளிவாக காமிக்க போகிறோம். அவர் எப்படி இருந்து வெளியே வந்தார், என்ன பிரச்சனைகளை சந்திச்சான்றதை முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏங்க, இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகி நிறைய பேர் டயாலிசிஸ் பண்ணுறீங்க. நான் டயாலிசிஸ் பண்ணுறதை தப்புன்னு சொல்ல வரல. டயாலிசிஸ் உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. டயாலிசிஸ் பண்ணுற அனைத்து மருத்துவர்களையும் நான் என்னுடைய இரு கரம் கூப்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்துக்கு கம்பல்சரி டயாலிசிஸ் தேவை. ஆனால் அதையும் தாண்டி சித்த மருத்துவத்தில் என்னுடைய கருத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். சித்த மருத்துவத்திலையும் இதுக்கான சிகிச்சை முறைகள் அருமையாக இருக்குது. டயாலிசிஸ் பண்ணிட்டே சித்த மருத்துவத்தில் நீங்கள் மருந்து எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவருக்கு 15% தான் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு மருத்துவர் சொன்னாங்க. நிறைய குடிச்சு குடிச்சு லிவர் சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லிவர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் பொண்ணவே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. சுகர் 800க்கும் மேலே போயிடுச்சு. அப்போ இவர் என்ன கண்டிஷன் இருந்திருப்பார்? சூழ்நிலை பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னா மிகப்பெரிய தொகையை கேட்டாங்க. அதனால் செலுத்தவும் முடியல. படித்த பட்டதாரி மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்தாங்க. அதில் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் சார், மதிப்புக்குரிய சூர்யா சார், முக்கியமாக டாக்டர் சச்சின் சார் பார்த்தீங்கன்னாக்க சுகருக்கு மிகப்பெரிய அற்புதமான மருத்துவ முறையை கண்டுபிடிச்சி சாதிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது இந்த 3 பேரும் சேர்ந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான டீம் சேர்ந்து தான் இவருக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றத நம்ம இவர்கிட்ட கேட்கலாம். என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது? ஏன்னா நிறைய ரிப்போர்ட்டை தூக்கி போட்டாராம், அவ்வளோ மன உளைச்சலுக்கானாரா, அதெல்லாம் ரிப்போர்ட்டுகளை எவ்வளோ செலவாச்சு, ஏன் இப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்றத நீங்க கூர்ந்து கவனிச்சுன்னு இருங்க. நேரில் என்ன சொல்ல வரேன்னா, பல வருஷமா கிட்னி ஃபெயிலியர்ல அவசரப்பட்டுக்கிறீங்க, கவலே படாதீங்க. பல வருஷம் டயாலிசிஸ் தான் பண்றேன், இதுக்கு தீர்வே இல்லையா, கவலைப்பட வேண்டாம். லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் ஆகி எக்ஸ்ட்ரீம் வரை போயிடுச்சு, கவலைப்படாதீங்க. கடைசியில் ஒரு சில டிப்ஸ்கள் சொல்றேன், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சுகர் எக்ஸ்ட்ரீம் ஆயிடுச்சு, குறைக்கவே முடியல, கவலைப்பட வேண்டாம். இதுக்கு எங்க போறது அப்படின்னா கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள், மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள், டயாலிசிஸ் அனைத்தையும் கடைப்பிடிங்க. அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் கடைப்பிடிங்க தயவு செஞ்சு. ஆனா ஒரு டைம் கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு நிச்சயமா வந்து பாருங்க, உங்களுடைய நோய்களையும் கண்டிப்பா குணமாக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல சரிவிகித உணவு, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரியான சிகிச்சை முறை சரியான விதத்தில் கொடுக்குறாங்க, நல்லா டயக்னோஸ் பண்றாங்க. அதனால பேஷண்ட் மெல்ல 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 ரிகவர் ஆகி அவங்க முழுமையா குணமடைகிறத நிறைய பேர் பார்த்திருக்கோம். இது ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் தான் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த வீடியோ முடிஞ்சாலும் எல்லாரும் ஷேர் பண்ணிவிடுங்க. இவருக்கு ஆக்சுவலாக என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னு இவர்கிட்ட கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா உங்க பேரு?
பிரேம்குமார்.
பிரேம்குமார்ண்ணா.
ஆமாம்.
எங்கேருந்து வரீங்க?
நான் கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃபீல்டு.
ம்
நான் வந்து ஆட்டோ டிரைவரு.
ம்
எனக்கு வந்து சுகரு, ட்ரிங்க்ஸ் பழக்கத்தினால வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு உடம்புல. மெடிக்கலில் இது இங்கிலீஷ் மெடிஷனில் பார்த்து பார்த்து 1 இயராக பார்த்து எனக்கு எந்த தீர்வும் கிடைக்கல.
ம் ம்
கடைசியாக வந்து
இல்லை, அதாவது நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால உங்களுக்கு சுகர் வந்துச்சு.
சுகரு, ஆமாம், ட்ரிங்க்ஸ் பண்ணலாம் சுகர் வந்தது.
ம்
சுகர் வந்து லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சி. லிவர் ஃபெயில்னாலும் வந்து தூக்கம் வராது, சாப்பாடு சாப்பிட முடியாது.
ம்
ஒரு இட்லி தான் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு.
ம் ம்
தூக்கம் வராது. யூரின் வந்து பிளாக் ஆகிடுச்சி.
ம்
சுத்தமாக தூக்கமே வராது, மாத கணக்கு தூக்கம் வராது.
ஏன் கண் கலங்குறீங்க?
அந்த மாதிரி இருந்தது உடம்பு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் கண் கலகாதீங்க. இங்கே வந்துட்டீங்களா, கண்டிப்பாக சரியாயிடுவீங்க. சரிங்களா? ஆ சரிங்க. கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க. இல்லை இல்லை, பரவாயில்ல. அவர் மனசு கஷ்டம், அதாவது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயாவது போனால் என் நோய் குணமாயிடாதா, ஏதோ ஒரு சில சூழ்நிலையில தப்பு பண்ணிடுறாங்க. ஆனால் அதுலேருந்து வெளியே வர முடியறதில்ல. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. லிவர் ஃபெயிலியர் ஆனும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா?
ஆமாம், லிவர் ஃபெயிலியர் ஆகிட்டு கை காலெல்லாம் வீங்கிடுச்சு.
ம்.
இது கை காலெல்லாம் ரொம்ப மொட்டை மொட்டை வீங்கிடுச்சு.
ஓ, கை காலெல்லாம் வீங்கிருச்சு.
ஆமாம், வயிறு வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு.
ஓ,
வீசிங் பண்ண முடியல, மூச்சு வரும்.
மூச்சு வரும். ஆ.
மூச்சு வந்து அதிகமாக வரும். நைட்டு தூக்கம் வராது.
ம்.
நைட்டு ஒரு நாளைக்கு 1 ஹவர் தான் தூங்குவேன்.
ம்.
அதுக்கு மேலே நான் மூச்சுன்னு தான் இருக்குவேன்.
ஓ ஓ.
1 ஹவர் தான் தூக்கம் வரும்.
ம்.
அதுவும் அந்த மாத்திரை டாக்டர் தூக்க மாத்திரை கொடுத்தா தான் தூக்கம் வரும், இல்லை தூக்கம் வராது.
ம் ம். நீங்கள் டயாலிசிஸை பற்றி ஏதாவது சொன்னீங்களே என்கிட்ட பேசும்போது, அது எப்படி ஆச்சு?
ஆமாம், இது ஃபைனலாக போகும்போது கை கால்லாம் வீங்கிட்டு ஹார்ட்டும் வந்து 15% 20% தான் வேலை செய்யுது.
ம்.
நீங்கள் உடனே டயாலிசிஸ் பண்ணணும். கிட்னி வந்து கிட்னி ஃபெயிலியர், கிட்னி வந்து 15% தான் வேலை செய்யுது.
ம். ஆ, வேலை செய்யுதுன்னு சொன்னாங்க. ஓகே.
ஆமாம், அந்த எல்லாமே ப்ராப்ளம், லிவரு, கிட்னி, ஹார்ட்.
ஆ ஆ. ம் ம் ம்
என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
ம் ம். இப்போ லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா இப்போ?
லிவர் பிரச்சனை கிடையாது, கிட்னி பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ நான் வந்து 3 கிலோமீட்டர் வந்து ஆறாமல் நடந்து போகிறேன்.
நடந்து போகிறீங்க, வாக்கிங்கே போகிறீங்க.
வாக்கிங் போகிறேன். ஆமாம், காலையில்.
நீங்கள் ஆட்டோ ஓட்டுறேன்னு சொன்னீங்களே, இப்போ அந்த ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆட்டோ ஃபுல் டே ஆட்டோ ஓட்டுறேன் நான்.
Full day?
Full day auto ஓட்டுறேன்.
சே, சூப்பர்.
நடக்க முடியாத இருந்த நான் ஃபுல் டே ஆட்டோ ஓட்டுறேன்.
ம்.
3 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு 3 கிலோமீட்டர் வாக்கிங் நடந்து வரேன்.
நடந்து வரீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த மூச்சு வாங்குதுங்களா?
ஆஹா, மூச்சு வாங்க கிடையாது, அந்த இரும்பல் வராது, மூச்சு இல்லை, எதுவுமே கிடையாது எனக்கு இப்போது.
இப்போ நீங்கள் 3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்துடுறீங்க, பொழுதுக்கு ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எனக்கு வந்து அந்த டயர்ட்னஸே கிடையாது, டயர்ட்னஸே கிடையாது.
டயர்னஸே இல்லை. நேர்களே, இவர் சொன்னது எல்லாமே 100க்கு 100 உண்மை. இவர் வரும்போது ஒரு ஆள் கூட்டு வந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் யாராவது கூட்டு வந்தாலும் தனியாக வந்திருக்கீங்களா?
இப்போ நான் தனியாக வந்திருக்கிறேன்.
எங்கேருந்து? கேஜிஎஃப்லேருந்து பஸ்ஸில் வந்தீங்களா இல்லை டூ வீலர்?
ஆமாம், பஸ்ஸில் 100 கிலோமீட்டர் இங்கே வர்றதுக்கு நான் தனியாக தான் வந்திருக்கேன்.
ம். தனியாக தான் வந்திருக்கீங்க.
தனியாக தான் வந்திருக்கேன்.
ஓ, நேர்களே, இந்த ரிப்போர்ட் பாருங்கள். ஒரு ஒரு ரிப்போர்ட்டை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சுகர் அதிகமாக இருந்த ரிப்போர்ட், அதை பாருங்கள். ஒரு சில லேப் மெடால் லேபில் எடுப்பாங்க, ஒரு சில லேப்லாம் எடுப்பாங்க. சுகர் அதிகமான ரிப்போர்ட் பாருங்கள். அது எந்த மாதம் என்ன தேதி அப்படின்றதே தெளிவாக உங்களுக்கு காமிக்க போகிறோம். நேர்களே பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பின்னாடி அவருக்கு 804 சுகர், அதாவது கிட்னி ஃபெயிலியரும் ஆயிடுச்சு, லிவர் ஃபெயிலியரும் ஆயிடுச்சு, சுகரும் ஹையாக இருக்குது. இவர் என்னதான் பண்ணுவார் சொல்லுங்கள் பாருங்கள், அவ்வளோ இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் முடிச்சு 7வது மாதம் ரன் ஆகுது. இந்த ரிப்போர்ட்டை பாருங்கள். இன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட், இன்னைக்கு டேட்டு எத்தனை மாதம் என்ன டேட்டுன்னு இன்னைக்கு டேட்டு இந்த மாதம் பேர், வயசு எல்லாமே இருக்குது. இப்போது சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து 386, 800 இருந்த சுகர் 386 வந்திருக்குது. கிட்டத்தட்ட 400க்கு மேலே சுகர் வந்து ஒரு 6 மாதத்தில் குறைஞ்சிருக்கு. ஆனால் முழுமையாக லிவர் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிச்சு, அது முழுமையாக குணமாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை இப்போ பாருங்க. லிவர் ஃபெயிலியரான ரிப்போர்ட்டெல்லாம் நிறைய வச்சிருக்காரு, அதை தூக்கிட்டு வர முடியல அப்படின்னாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களே இங்கே வந்து ஒரு சில மாதங்களே லிவர் நார்மலுக்கு வந்த ரிப்போர்ட். ஒரு சில மாதங்களே லிவர் நார்மலாக வந்ததுக்கான ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு காமிக்கிறாங்க பாருங்க. ஆனால் அந்த 3 மாதம் ட்ரீட்மெண்ட், கிட்டத்தட்ட 3-3.5 மாதம் ட்ரீட்மெண்ட்னு நினைக்கிறேன். கடும் பத்தியும் என்ன உணவு சொன்னாங்களோ குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி உணவை கொடுத்து லிவரை டீடாக்ஸ் பண்ணி இது சரி பண்ணது. இதோடு சேர்த்து ஒரு அற்புதமான மருந்து நான் கடைசியில் சொல்கிறேன். லிவர் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அந்த மருந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ கிட்னி ஃபெயிலியர் 15% தான் கிட்னி ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கு முழுமையாக டாக்டர்ஸ் எல்லாமே பார்க்குறது யூரியா, கிரியேட்டின், ஹெச்பி பார்ப்பாங்க இல்லையா? அதில் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் ரிப்போர்ட்டில் பார்த்துருப்பீங்க, ஹெச்பி 12 சம்திங் வந்திருக்கும். அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு எப்பவுமே ஹெச்பி குறைஞ்சிரும். இன்னைக்கு ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஹெச்பி அதிகமாக இருக்கு பாருங்க. அந்த ரிப்போர்ட்டை காமிங்க சார், அந்த ரிப்போர்ட்டை காமிங்க சார். இன்னைக்கு எடுத்த ரிப்போர்ட்டில் ஹெச்பி பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கு பாருங்க. நேர்களே, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்பல்சரி கம்மியாக இருக்கும். ஆனால் 15% அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் இருக்கும்போது ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு கிட்னி நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, பீட்டா செல்கள் ஆக்டிவேட் ஆச்சு. அதே மாதிரி இஜிஎஃப்ஆர் லெவல் ரொம்ப அருமையாக இன்க்ரீஸ் ஆகுது. அதில் பாருங்க, இங்கே இருக்கு 12.3, அதாவது ஹீமோகுளோபின் நார்மலுக்கு வந்துருச்சு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துருக்கீங்க. இப்போ இஜிஎஃப்ஆர் பாருங்க, இங்க தெரியுதுங்களா? 44.6 இஜிஎஃப்ஆர். 15% தான் கிட்னி இயங்குதுன்னு சொன்ன டாக்டர் இவருக்கு சரியான சிகிச்சை கொடுக்கும்போது இஜிஎஃப்ஆரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 4-5 மாதம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் நார்மல் ஆகிடும், ரொம்ப அற்புதமாக குணமாயிடுவார். இது எல்லா ரிப்போர்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்டையும் அப்புறமா ஐயா கிட்டையும் கேட்கலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர், இப்போ உங்கள் டீம் இவருக்கு என்ன அப்படி சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்து எப்படி இப்படி அழகாக நல்லா இருக்காரு?
வணக்கம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கடவுளோட ஆசீர்வாதம் மற்றும் இவர் பேஷண்ட் வந்து ஒபே பண்ணார், கோஆப்ரேட் பண்ணார், சொன்னதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார்.
ஓ, பேசுறது கோஆப்ரேட் ஓகே.
இப்போது 3 விதமாக இதை ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா இவர் வரும்போது இவருக்கு டயபெட்டிக்கு, லிவர் வந்து காம்ப்ளிகேஷன்ஸு, கிட்னி வந்து ஸ்டேஜ் 5 கிட்னி டிசீஸ்னு சொல்லுவோம், கிரானிக் கிட்னி டிசீஸ் ஸ்டேஜ் 5ன்னு சொல்லுவோம். ஏன்னா இவரோட குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் சொல்லுவோம். கிட்னி வந்து எந்த அளவுக்கு பிளட்டை வந்து ஃபில்டர் பண்ணுறதோ அது வந்து ஒன்லி 15% இருந்தது.
ஓகே.
இவர் வயிறு வீக்கம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது இவரோட பிளட் வேல்யூஸில் பார்க்கும்போது எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடி வேல்யூஸ் லிவரோட ப்ரொஃபைல் பார்க்கும்போது அதிகமாக இருந்தது.
ஆமாம், அதிகமாக இருந்துச்சு, அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
அதே மாதிரி வந்து ஆல்புமின் ட்ரேசஸ் வந்து பிளட்லேயும் வந்து ஆல்புமின் வந்து அதிகமாக காமிச்சிச்சு. யூரின் வந்து கிட்டத்தட்ட 3 பாயிண்ட்ஸ் வந்து 3+ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து மைக்ரோ ஆல்புமின் வந்து யூரினில் அதிகமாக இருந்தது. சுகருமே வந்து 4+ இருந்தது. ஏன் இவருக்கு வந்து எலவேட்டடாக இருந்தபோது இந்த டெஸ்ட் எடுக்கும்போது கொஞ்சம் ஜூஸ் அது குடிச்சிருக்காரு, டயர்டாக இருக்குன்றனால கொடுத்தனால கொஞ்சம் எலவேட்டடாக காமிச்சுது. ஆக்சுவலாக 600 மேலே போச்சுன்னா மயக்கம் வந்துடும், ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் போயிடுவாங்க. இதை நிறைய பேர் நினைக்கலாம். இப்போ நிறைய பேர் டயபிட்டிஸ் இருக்கவங்க வேல்யூஸ்லாம் தெரியும், இது என்ன ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஜூஸ் குடிச்சதுனால எலவேட்டடாக காட்டுது. ஆக்சுவலாக இவருக்கு ஆவரேஜாக வந்து குளுக்கோஸ் வந்து 400+ தான் மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கு. இவர் ஆல்கோஹால் எடுத்ததுனால ஏற்கனவே இவருக்கு வந்து லிவர் ஃபங்க்ஷன் குறைஞ்சி தான் இருந்தது, கிட்டத்தட்ட சிரோசிஸ் ஆகக்கூடிய கண்டிஷன்.
ஓ ஓ.
அப்போது இவருக்கு வயிறு வந்து வீக்கம், அது அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. வயிறில் வந்து நீர் கோத்துருக்கு.
ம்.
அந்த வயிறு நல்லா பெருசாக வீங்கிச்சுன்னு சொன்னார். அந்த வீக்கமாக இருக்கும்போது என்னன்னா நுரையீரலில் வந்து அவரால் மூச்சு விட முடியல, அழுத்தம்.
அழுத்தம்.
அதனால் அவர் மூச்சு திணறல் வந்து இருந்தது.
ம்.
படுக்கும் போது வந்து மூச்சு விட முடியல. அதே மாதிரி இந்த அசைட்டிஸ் ஃபார்ம் பண்ணால் சாப்பாடு வந்து சரி எடுக்க முடியாது, ஜீரண சக்தி வந்து எதுவுமே வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனில் வந்து அவங்க வந்து அப்புறம் பம்ப் பண்ணி அந்த அசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நீரை வந்து வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றும் போது இவருக்கு மறுபடியும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் உடம்புல உருவாகுது. அப்படி இல்லைன்னா மருந்து கொடுத்து இவரை ட்ரீட் பண்ண முடியாது, இந்த மாத்திரைகள்லாம் சாப்பிட முடியாது, ஏன்னா கிட்னியும் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அப்போது டயாலிசிஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டு தான்.
ம்.
ஏன்னா எப்போ வந்து கிரியாட்டின் வந்து 7லேருந்து 9க்கு மேலே போயிடுதோ, 7 கிராஸ் ஆகிடுச்சுன்னா கிரியாட்டின் வேல்யூ வந்து டயாலிசிஸ் கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும்.
ம். அப்ப டயாலிசிஸ் தேவை. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இவரால் சாப்பிட முடியல, சாப்பிட உணவுகள் வந்து ஜீரணம் பண்ண முடியல, மருந்து மாத்திரைகளும் பெருசாக எடுத்ததுனால கிட்னி ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. இவர் ஏற்கனவே எடுத்த ஆல்கோஹால்னால இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷனால டயாலிசிஸ் பண்ணால் தான் இவர் சர்வைவல் ரேட் வந்து இருக்கிறோன்ற மாதிரியான கண்டிஷனில் வந்தார். இப்போ நம்மகிட்ட வந்தப்பையும் டயாலிசிஸ் பண்ண சொன்னோம். ஐயா எப்படியாவது மருந்து கொடுங்க, இந்த மாதிரி ஏற்கனவே நான் மருத்துவமனையில் போயிட்டு இப்போ உடம்பு ஓரளவுக்கு நடமாடியாவது இங்கே இவ்வளோ தூரம் வந்தேன், எனக்கு இப்போ சூழல் இல்லை அப்படின்னு சொல்லும் போது மருத்துவர்கள் வந்து அனலைஸ் பண்ணாங்க. டாக்டர் சதீஷ்குமார், டாக்டர் சூர்யா வந்து இவரை அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன கொடுத்தாங்கன்னா, கொஞ்சம் டயபிட்டிஸ்க்கு உண்டான மெடிசின்ஸ் வந்து நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணோம். டயட் வந்து நான் டயபிட்டிஸ்க்கு உண்டான டயட் வந்து நான் அவருக்கு கொடுத்தேன்.
கிட்னிக்கு, லிவருக்கு
கிட்னிக்கு, லிவருக்கு எல்லாத்துக்குமே வந்து மெடிசின்ஸ் வந்து 3 பேரும் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணி இவருக்கு எல்லாமே எந்த அளவுக்கு மெடிசின்ஸ் வந்து கொடுக்க முடியும், எந்த மாதிரி இவர் கொடுத்தா வந்து இவருக்கு ஆமாம் அசிமுலேட் ஆகும் இவ்வளோ காம்பினேஷன்.
கரெக்டாக ஆகும். ஓ ஆமாம் ஆமாம். ஏன்னா இவ்வளோ காம்ப்ளிகேட் இருக்குல்ல,
அப்போது பிளட் சுகரில் வந்து ஃபுட்டில் டயட் மேனேஜ் பண்ணணும், கிட்னி ஃபெயிலியர் மேனேஜ் பண்ணி யூரியா கிரியேட்டின் குறைக்கணும்னா டயட்ரி சேஞ்சஸ் வந்து கொடுத்தாலும் அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய வாட்டர் இன்டேக்கும் வந்து குறைச்சாச்சு.
கம்பல்சரி குறைக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் 750 to 1000 ml தான் வந்து அவருக்கு எடுத்துக்க சொன்னோம் ஒரு ஹோல் டே.
ம்.
அப்போ கிட்னி டயட்டு டயபிட்டிஸ் சார்ட் வந்து கொடுத்து அவர் சஜஷன் கொடுத்துட்டு அப்புறம் லிவரை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான மெடிசின்ஸும் கிட்னிக்கு இம்ப்ரூவ் ஆன மெடிசின்ஸ் வந்து நம்ம டாக்டர்ஸ் வந்து கொடுத்தாங்க. கொடுத்து சொன்ன இவர்கிட்ட கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுத்தோம். திரும்ப ஆல்கோஹால் வந்து எடுத்துடக்கூடாது. அவர் வந்து ரொம்ப லாஸ் ஆஃப் ஹோப்பில் இருந்தார், டிப்ரெஷனில் இருந்தார். ஸோ இது எல்லாத்துக்கும் அவருக்கு டிரான்ஸ்லேட் மெடிடேஷன் டெக்னிக்ஸ்லாம் சில சொல்லி கொடுத்து அவருக்கு வந்து மெடிசின்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் என்ன இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொன்னதை அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார், ஒபே பண்ணார். ஃபஸ்ட் முதல்ல அவர் அவரை கான்குவர் பண்ணார்.
அதான்.
அவரோட நோயை கான்கூர் பண்ணோம்னா அவரோட புத்தியும் மனசையும் வந்து ஒருநிலைப்படுத்தி ஆல்கோஹால் பக்கம் போகக்கூடாது, இது லாஸ்ட் சான்ஸ் நம்மளுக்குன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அப்போது நம்ம ஏன் இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ரிக்டாக ஒபே பண்ணார். ஒரு 10-15 நாள்லேயே அவருக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருந்தது. ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே ஒரு 3 மந்த்ஸில் வந்து ஃபஸ்ட்டு மந்த் எடுக்கும் போதே அவருக்கு 9லேருந்து 7 கிட்ட வந்துடுச்சு. ஸோ 7 பார்டர் 7.2. ஸோ இவர் நாங்கள் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா இவருக்கு அந்த நடந்து வரார், இவர் வண்டியிலேருந்து இறங்கி நடந்து வரார், பேசும்போது மூச்சு வாங்கலை. ஸோ இதெல்லாமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருந்தது. சொல்ல மாதிரி ஃபாலோ பண்ணோம். மறுபடியும் அவர் இன்னும் 2 மந்த்து மெடிசின்ஸ் கொடுக்கும்போது ஜனவரியில் வரும்போது சொன்ன மாதிரி லிவரில் எல்லாமே கொஞ்சம் நல்லா ரிவர்ஸ் ஆகிருந்தது, இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இவரால் மருந்துகளை வந்து எடுத்துக்க முடியுது, கொஞ்சம் உணவுகளையும் சரியாக சாப்பிட முடியும். ஸோ உணவுகளை வந்து அவர் ப்ராப்பராக வந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகுச்சுன்னா அவருக்கு எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சு, ஹீமோகுளோபின் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. நம்ம முதல்ல காட்டி ஜனவரி ரிப்போர்ட்ஸ். இப்போது ஜிஎஃப்ஆர் வந்து இப்போ மார்ச் மந்த் லாஸ்ட் மந்த் வந்து மந்த் எண்டில் எடுத்தது, கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் முன்னாடி தான் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கிரியாட்டின்
நேர்களே அப்போ பாருங்கள், கிரேட்டின் பார்த்தீங்கன்னா 1.92 வந்திருக்கு பாருங்கள்.
92.
கிரேட்டின் பார்த்தீங்கன்னாக்க 1.92, அதாவது 1.9 அப்படின்னு கூட கணக்கு வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ இவருக்கு வந்து இன்னைக்கு 28ஆம் தேதி மார்ச் மாதம் எடுத்தது, இன்றைக்கி தேதி வந்து 5 தேதி.
இன்னைக்கு 5.
ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 இருக்குது. 1.92 கிட்டத்தட்ட 2. ஸோ 1.2 1.6 வரைக்கும் வந்து எந்த கிரியாட்டின் வந்து பெருசாக நம்ம கவலைப்பட தேவையில்லை. இவர் இந்த லாஸ்ட்டு ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே, அதை கடந்த 3 மாதங்களில் இவர் படிப்பில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காரு.
ம் ம்
இவர் நம்மகிட்ட யார்ட்டையுமே கேட்கல. இவர் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சு, வருமானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வண்டியும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்,
வண்டி ஓட்ட சரி டயர்டானா வண்டி நிறுத்திக்கலாம். அப்போ ஃபோனில் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம டீம் சரிங்க ஐயா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் கிட்னியை வந்து நம்ம ரிகவர் பண்ணிட்டோம்.
ஒரு 70% தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கிரியாட்டின் எப்போ வந்து 1.9 வந்துருச்சோ அப்போ ஓகே.
அப்போ ஓகே.
இன்னும் அவர் EGF level 44 இருக்குது.
liver ஆ
ஸோ அவர் பத்தியத்தை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இன்னும் சில நாட்கள் வந்து மருந்து எழுத்துக்கள் போதுமானது.
ம் ம் ம்
இது எல்லாமே என்ன பியூட்டி அப்படிங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் நாங்கள் ஒரு ரெண்டு தடவை டயாலிசிஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவோம்.
ஆமாம், இவர் பண்ணாம.
சில பேர் மாதத்துக்கு ஒரு தடவை, இவர் சுத்தமாக டயாலிசிஸ் பண்ணாமல் மேனேஜ் பண்ணார்.
நேர்களே, இப்போ நான் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு சில டிப்ஸ்கள் சொல்கிறேன். லிவர் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு நார்மலாக கீழநெல்லி, கரிசலாங்கண்ணி, அது இது மாதிரி முத்து இலை அப்படின்னா நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அடிஷ்னலாக ஒன்று அப்படின்னா சோத்து கத்தாழை, காட்டு ஓரம் இல்லை தோட்ட ஓரங்கள் இருக்கிற சோத்து கத்தாழையை பறிச்சிங்கன்னா அப்படியே வேரோட பிடுங்கன்னா வேர் வந்து தண்டு மாதிரி புல்லாங்குழல் மாதிரி அப்படி நீளமாக போகும். அந்த வேரை வந்து ஒரு ஒரு 1.5 அடி இல்லைன்னா ஒரு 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 1.5 ஜான் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்படி 1.5 ஜான் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த வேரை நல்லா கழுவிடுங்க. நல்லா சுரண்டி கழுவிடுங்க. மேலே சுரண்டிங்கன்னா அந்த பாம்பு தோல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுரண்டி நல்லா கழுவிட்டு நல்லா சின்ன சின்னசாக வெட்டி நல்லா இடிச்சிடுங்க. அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடித்து ஒரு பாதத்தில் போட்டு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி 1 டீஸ்பூன் சீரகத்தை வந்து இடித்து அதுல போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் கொதிக்க வைங்க. அந்த அரை லிட்டர் தண்ணி 1/4 லிட்டர் வந்து ஆவியாக போயிட்டோம், அந்த அளவுக்கு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு லிவர் ஃபெயிலராக இருக்கிறவங்க யாருனாலும் சரி, லிவர் சார்ந்த பிரச்சனை, ஜாண்டிஸ் இருக்குது, இல்லை மஞ்சக்காமலை வந்துருமான பயமாக இருக்குன்னா, மஞ்சக்காமலை வராமே லிவரை சரி பண்ணுன்றவங்களுக்கு வருஷத்துக்கு 3 நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாக உப்பு இல்லாத பத்தியம், அதாவது இந்த உப்பு போடாமல் கஞ்சி மட்டும் ஒரு 3 நாள் குடிச்சு நல்லா தண்ணி குடித்தாங்கன்னா எப்படியாப்பட்ட லிவர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் 3 நாள் டீடாக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி லிவர் ஃபெயிலியராக இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் கொடுக்குற மருந்துகள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்க உணவுகள் சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா சுகர் போடாமல் சர்க்கரை போடாமல் சாப்பிடுங்க, சர்க்கரை அதிகமாக அதுவும் சேர்த்திக்க வேண்டாம், முக்கியமாக உருளைக்கிழங்கு சேர்த்திக்க வேண்டாம், நான்வெஜ் சேர்த்திக்க வேண்டாம், வறுத்தது பொரிச்சது ஆயில் ஐட்டம் சேர்த்திக்க வேண்டாம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன கஷாயம் இருக்குல்ல, அதாவது இந்த சோத்து கத்தலுடைய வேர் இருக்குல்ல, அந்த புல்லாங்குழல் மாதிரி தண்டு, அதை இடித்து 1/2 லிட்டரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் அந்த இடித்து அந்த வேரை போட்டு அப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு கொதிக்க வச்சு அதை 1/4 லிட்டர் ஆக்கி அந்த தண்ணி குடிக்க சொன்னேன் வெறும் வயிற்றுல. இதை வந்து 3 நாள் லிவர் பிரச்சனை இருக்கும், 3 நாள் குடிச்சா போதும். ஒரு நாள்லேயே நல்லா டீடாக்ஸ் ஆகும். 3 நாள் கம்பல்சரி குடிங்க. இதனால சைடு எஃபெக்ட் ஒன்றும் இல்லை. எங்கள் சோத்துக்கத்தால் வந்து குளிர்ச்சி தான். ஆனால் அந்த வேருக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த 3 நாளில் இவருக்கு அதுதான் சொல்லுச்சு. அந்த 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மாற்றம். ஒரு சில பாரம்பரியமான உணவுகளை ஒரு சில மாதங்கள் கழிச்சு இப்படிதான் சாப்பிடணும்னு இந்த வகையில இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அவரை சரியான முறையில் நம்ம சரியான விதத்துல அவரை வழிநடத்தின்னு போனதுனால தான் இன்னைக்கு அவர் நல்லா இருக்காருன்றதை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். என்ன நேயர்களே, உங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். கிட்னி ஃபெயிலியரா இருக்கா? கவலைப்பட வேண்டாம். சுகர் அதிகமாக இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இவருக்கு பார்த்தீங்கன்னாக்க கிட்னி ஃபெயிலியர் ஆகி பிபி சூட்டபிள் ஆயிடுச்சு. அதுக்கும் சேர்த்து அவருக்கு அழகான மருந்துகளை கொடுத்து அதுவும் சரி பண்ணியிருக்காங்க. அதனால என்னன்னா, ஒரு நோய் வந்தால் இன்னொரு நோய் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஆனால் சரியான சிகிச்சையில் எடுக்கும்போது எல்லா நோயிலிருந்தும் கண்டிப்பாக விடுமடைய முடியுன்றத இவரும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு உதாரணம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.